திருச்சிற்றம்பலம். ஓம் ஹாம் சிவாய பரமகுருவே நமக. ஓம் ஹாம் ஈசான சிவாச்சாரிய பரமகுருவே நமக. சிவனடியார் பெருமக்களுக்கும் பக்தர்களுக்கும் காசியம்பதியிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற விஸ்வநாத பெருமானுடைய அனுகிரகத்தினாலே காசியிலே உள்ள மற்ற சிவாலயங்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வதற்கு திருவருள் கூட்டியுள்ளது. சிவபெருமான், அதாவது விஸ்வநாத பெருமான், விஷாலாட்சி அம்பாளோடு இந்த காசியம்பதியினுடைய மகத்துவத்தை கூறிக்கொண்டிருந்தார். அந்த சமயத்தில் மகிஷாசுரனின் மகனான கஜாசுரன் சிவகணங்கள் அடித்து கொண்டிருந்தனர். அதாவது மகிஷாசுரன் என்கின்ற அரக்கனுடைய புத்திரன் கஜாசுரன், அவனை சிவகணங்கள் எல்லாம் அடித்து கொண்டிருந்தனவாம். அவனுடைய காலடி பூமியில் பட்ட இடங்களிலெல்லாம் நிலநடுக்கம் ஏற்பட்டது போல் இருந்தது. அவனுடைய பெரிய கைகள் மரங்களை வேரறுத்து போட்டன. அவனுடைய பெருமூச்சு கடலில் பேரலைகளை தோற்றுவித்தது. கஜாசுரனை விட்டால் உலகில் மிகப்பெரிய கலகத்தை ஏற்படுத்தி விடுவான். காசியில் எந்த விதமான கலகமும் ஏற்படுவதை விஸ்வநாத பெருமான் விரும்பவில்லை. கஜாசுரன் வேகமாக சிவபெருமானை நோக்கி வந்து கொண்டிருக்கிறான். அப்படி வந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர் கஜாசுரனுடைய உடலை தன்னுடைய திரிசூலத்தை கொண்டு கிழித்து வானத்தில் உயர தூக்கினார். சிவபெருமானின் கரங்களில் தான் உயிர் இழப்பது தனக்கு கிடைத்த பேறு என்று கஜாசுரன் சாகும் தருவாயில் சிவபெருமானிடம் ஒரு வரம் கேட்டான். எல்லா உயிரினங்களும் ஒரு நாள் இறந்துதான் ஆக வேண்டும். ஆனால் அந்த இறப்பே ஒரு வரமாக அமைவது என்பது அரிதாகும். தான் இறந்த பிறகு தன்னுடைய தோலை சிவபெருமான் உடுத்திக் கொள்ள அவருடைய ஸ்பரிசம் தன் உடலுக்கு எப்போதும் கிடைக்க வேண்டும் என்று கஜாசுரன் விஸ்வநாத பெருமானை பிரார்த்தித்து தன்னுடைய விருப்பத்தை விஸ்வநாத பெருமானிடம் கூறினான். சிவபெருமான் அதற்கு இசைந்து மேலும் அவர் கூறுகிறார், சிவபெருமான் இந்த கஜாசுரனை பார்த்து, அவிமுக்த கஷேத்திரமாகிய காசியில் கஜாசுரன் உயிர் இழந்திருப்பதால் அவனுடைய உடலே அந்த இடத்தில் ஒரு பெரிய சிவலிங்கமாகிவிடும். அந்த லிங்கம் கிருத்திவாசேஸ்வரர் என்று அழைக்கப்படும். காசியில் உள்ள எந்த லிங்கத்தையும் விட கிருத்திவாசேஸ்வரர் பெரிய லிங்கமாக இருக்கும். உலக நன்மைக்காக கிருத்திவாசேஸ்வர லிங்கத்தில் தான் தான் பரிவாரங்களுடன் எப்பொழுதும் இருப்பேன் என்று சிவபெருமான் அந்த கஜாசுரனிடம் கூறினார். பல்வேறு முற்பிறவிகளிலும் இந்த பிறவியிலும் செய்த பாவங்கள் அனைத்தும் புண்ணிய செயல்களால் கழுவப்படும். ஆனால் கிருத்திவாசேஸ்வரரை வழிபட்ட மாத்திரத்தில் எல்லா பாவங்களும் அகலும். மற்ற இடங்களில் 7 கோடி ருத்ரஜபம் செய்வதால் கிடைக்கும் பலன் கிருத்திவாசேஸ்வரர் திருமுன்னால் ஒரு முறை ருத்ரஜபம் செய்தால் ஏற்படும் என்று காசி காண்டத்திலே அத்தியாயம் 68 குறிப்பிடப்படுகிறது. பிரம்ம வைவர்த்த புராணத்தின்படி கிருத்திவாசேஸ்வரர் காசியில் வாழ்பவர்களின் வாழ்வை பயனுடையதாக்குகிறார். இங்கு இறப்பவர்களுக்கு மோட்சம் அளிக்கிறார். கூர்ம புராணத்தின்படி ஒரு ஜீவன் 1000 பிறவிகள் பிறந்திருந்தாலும் சரி, கீர்த்தி வாசேஸ்வரின் அருளால் அந்த ஜீவன் அந்த பிறப்பிலே இருந்து விடுபட்டு முக்தியடையும். காசி காண்டத்தின் ஒரு பகுதியில் காசியில் உள்ள லிங்கங்களை பற்றியும் அவற்றின் முக்தி அளிக்கும் ஆற்றல் குறித்தும் விஷாலாட்சி அம்பாள் அறிந்து கொள்ள விரும்பினாள். காசியில் கோடிக்கணக்கான லிங்கங்கள் இருப்பதாக சிவபெருமான் கூறினார். அது காஷி காண்டம் அத்தியாயம் 73 குறிப்பிடப்படுகிறது. அவற்றுள் பல சுயம்பு லிங்கங்களாக உள்ளன. மற்றவை பக்தர்களால் வேதோத்தமாக ஸ்தாபிக்கப்பட்டவை. அவற்றுள் 14 முக்கியமான லிங்கங்கள் உள்ளன. அவற்றின் பெயரை சொல்வதாலேயே அன்பர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுவர். அந்த லிங்கங்களுள் நான்காவது ஆக இருப்பது இந்த கிருத்திவாதேஸ்வரர் சிவலிங்கம். ஆகவே இந்த கிருத்திவாசேஸ்வரர் கோயில் காலபைரவர் கோவிலுக்கு வடக்கு புறத்தில் அமர்ந்திருக்கிறது. இப்பொழுது சிறியதாக இருக்கின்ற அந்த கஷேத்திரத்தை காசிக்கு செல்கின்ற அன்பர்கள் இப்படி திருவருளும் குருவருளும் நமக்கு விஷாலாட்சி அம்பா சமேத விஸ்வநாத பெருமானுடைய அனுகிரகத்தினாலே இந்த லிங்கங்களை எல்லாம் நாம் அறிந்து கொள்வதற்கு திருவருளும் குருவருளும் கூட்டியுள்ளது என்று சொல்லி, இதுபோல இன்னும் நிறைய சிவஞான உபதேசங்களை நாம் சிந்திப்போமாக என்று சொல்லி, மேன்மைகுள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.